உலகத்தை அசைத்த பரிசுத்தவான்களில் மிக முக்கியமான பரிசுத்தவான் சாது சுந்தர் சிங். உலகத்தை அசைத்தவர், இந்தியாவிற்குள்ளே வந்தவர். இந்தியாவில் வந்து இமயமலை பகுதிகளில் அதிகமாய் திபெத் எல்லை பகுதிகளுக்குள்ளாய் அதிகம் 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 அதிகமாய் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றின ஒரு கர்த்தருடைய தீர்க்கதரிசி சாது சுந்தர் சிங். இந்த சாது சுந்தர் சிங் ஒரு முறை திபெத் எல்லை பகுதியிலே தன்னுடைய ஊழியத்தை செய்து முடித்துவிட்டு அங்கிருக்கிற ஒரு விசுவாசி வீட்டில் தங்க போகிறார். தங்க போன உடனே அந்த கூட சாது சுந்தர் சிங் கூடயே ஒரு பையன் வந்து இருக்கிறான். அந்த விசுவாசி சொல்லியிருக்கிறார், ஐயா நீங்க உள் ரூம்ல படுங்க, தம்பி கொஞ்சம் வெளி ரூம்ல படுக்கட்டும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு கட்டில் போட்டு கொடுத்து சாது சுந்தர் சிங் கையில கம்பு கொடுத்தாராம். என்ன கொடுத்தார்? கம்பு கொடுத்தாராம். எதுக்கு ஐயா அந்த கம்பு? எனக்கு கண்ணு ஒழுங்கா தெரியும் அவர் சொல்ல, இவர் சொன்னாரா, இல்ல அப்பப்போ மாடியிலிருந்து மேல ஓலைக்குள்ள இருந்து பாம்பு விழும், பாம்பு விழுந்த கம்பை வச்சு அடிச்சு சூன்னு சொன்னா ஓடிரும்னாரு. எப்படி சொன்னா? இதுக்கு மேல தூக்கம் வருமா? டக்குன்னு கேட்டாலும் பாம்பு வந்துட்டு பொழந்தான் இருக்கும். இவர் சரியா அப்படின்னு போயிட்டாராம். உடனே சாது சுந்தர் சிங் முழங்கால் படியிட்டு மேஜையின் மேல் கை வச்சு அப்படியே ஜெபம் பண்ண ஆரம்பித்தாராம். அவரு ஜெபிக்கிறாரு, உடன் ஊழியக்காரன் ஜெபிக்காம இருந்தா தப்பாயிரும் இல்லையா? உடல் ஊழியக்காரனும் முழங்கால் போட்டானா. ஒரு காம நேரம் கழிச்சு உடன் ஊழியக்காரன் கண்ணை எப்படி திறந்து பார்த்தானா, சாது சுந்தர் சிங் அப்படியே ஜெபம் பண்ணாராம். ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தானா, இவர் இவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணா நம்ம எவ்வளவு நேரம் இப்படி ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணிட்டே இருந்தார். உடனே உடன் ஊழியக்காரன் தூங்கிட்டானா. உடன் ஊழியக்காரன் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா சாது சுந்தர் சிங் இப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருந்தாராம். உடன் ஊழியக்காரர் மூணு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தா சாது சுந்தர் சிங் இப்படியே ஜெபம் பண்ணிட்டு இருந்தாராம். சரி நாலு மணிக்கு நம்மளா தூங்குவோம் அப்படின்னு தூக்கி தூங்கி எந்திரிச்சு பார்த்தா ஜெபம் பண்ணிட்டே இருக்காராம். கரெக்டா அஞ்சு மணிக்கு சாது சுந்தர் சிங் ஐயா ஒரு துண்டை போட்டுட்டு, எப்பா வா எந்திரி குளிக்க போலாம் அப்படின்னு. உடனே இவன் எந்திரிச்சு கேட்கிறானா, ஐயா நீங்க தூங்கவே இல்லையே, நைட்டு பத்து மணிக்கு இப்படி வச்சு இப்படி ஜெபம் பண்ணி கண்ணை மூடினீங்க, இன்னும் நீங்க தூங்கவில்லையே, ரெஸ்ட் எடுங்க, எப்படி உங்களால் மட்டும் இவ்வளவு ஜெபிக்க முடியுதுன்னு சொல்லித்தாங்க. அவர் சொன்னாரா, உன்னை போலதான் நானும் ஒரு மனுஷன், உனக்கு என்னென்ன பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை எனக்கும் வரும், உனக்கு என்னென்ன கண்ணீர் வருமோ அது எனக்கும் வரும், உனக்கு என்னென்ன போராட்டத்தை பிசாசு கொண்டு வரானோ அந்தந்த போராட்டம் எனக்கும் வரும். அப்ப எப்படி இப்படி ஜெபிக்கிறீங்க? சாது சுந்தர் சிங் சொல்லி கொடுத்தாராம், நான் முழங்கால் போட்ட முதல் முக்கால் மணி நேரம் பிசாசு என்னோடு கூட போராடுவான். எவ்வளவு நேரம்? எவ்வளவு நேரம்? மூணு நிமிஷத்துல பேய் ஏதோ கொலுசு சத்தம் கேட்டா நம்ம எந்திரிச்சு ஓடி வந்துருவோம். சாது சுந்தர் சிங் சொன்னாராம், முழங்கால் போட்ட முக்கால் மணி நேரம் பிசாசு என் கூட போராடுவான், நான் விடவே மாட்டேன், கண்ணை திறக்கவே மாட்டேன், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஏசப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் தாண்டும், வானம் திறக்கப்படும், ஒரு கரம் வந்து என் கரத்தை பிடிச்சு கொள்ளும். அப்போ நான் ஜெபிக்க ஆரம்பிச்சேன்னு சொன்னா காலையில அஞ்சு மணி ஆகிறது எனக்கு ஏதோ ரெண்டு நிமிஷம் தான் ஜெபிக்கிறமே இருக்குன்னு சொன்னாராம். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணாங்க.
அல்லேலூயா. இதுதான் ஜெப வாழ்க்கை தம்பி. முத பத்து நிமிஷத்தை பார்த்தே நீங்க பயந்து வந்துருதோம். முத அஞ்சு நிமிஷத்துல தேவ பிரசன்னம் கிடைக்காத பார்த்து பயந்து வந்துடும். நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷமே பிசாசு போராடுவான். ஏன் தெரியுமா? உன் ஜெபத்துல எல்லார் ஜெபத்துக்கும் பிசாசு போட மாட்டேக்கான். ஏன் தெரியுமா? உன்னை மட்டும் ஜெபிக்க விட மாட்டேக்கான் தங்கச்சி தம்பி. ஏன் தெரியுமா உன்னை மட்டும் தனி ஜெபம் பண்ண விட மாட்டேக்கான்? நீ முழங்கால் போட்டுட்ட அப்படின்னா ஏசாயாவை போல உன் வாழ்க்கை மாறிடணும் அவனுக்கு பயம். சவுலை கர்த்தர் சந்தித்த உடனே மூன்று நாள் சவுல் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறார். அனனியா வந்து ஜெபம் பண்ணி கண் திறக்கப்பட்டு வல்லமையான ஊழியத்தை செய்கிறார். பர்சனல் பிரேயர், தனி ஜெபம். உன் ஸ்தானத்துக்கு நீ திரும்பணும்னு சொன்னா உன் தனி ஜெபம் ரொம்ப தேவைப்படுகிறது. அல்லேலூயா.